இன்றைக்கி ஒரு அருமையான சுண்டைக்காய் குழம்பு செஞ்சுருக்கேன். ரொம்ப சுவையாக இருக்கும். நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கசப்பு தன்மையே தெரியாது, அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு சொல்லித்தரேன். மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்குங்க. எலுமிச்சம் சைஸில் கொஞ்சம் புளி எடுத்து கரைச்சி தனியாக வச்சுக்குங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு மண் சட்டி எடுத்திருக்கேன். இதில் ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சுண்டைக்காயை நல்லா ரெண்டு தண்ணியில் கழுகிட்டு, அதில் ஏதாவது மண் ஏதாவது இருந்தாச்சுன்னா அது போயிடும். நல்லா கழுகிட்டு இந்த நல்லெண்ணெயில் வறுத்தெடுத்துருங்க. நல்லெண்ணெயில் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்தெடுத்துருங்க. இப்போ இதை வறுத்துட்டு நம்ம தனியாக எடுத்துடலாம். இப்போது அதே கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் நல்ல மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, இதை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி பூண்டுக்கு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் பூண்டு கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி வெங்காயம் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மாதத்தில் ஒரு நாளாவது சுண்டைக்காய் நம்ம உணவில் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லது. ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். மசாலாவை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிக்குங்க. மசாலா நல்லா வதங்கிருச்சு. ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியை இப்போ ஊற்றிடலாம்.
குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. அதாவது இந்த குழம்புல எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வைக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருந்த சுண்டைக்காவை ஆட் பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துருங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப சுவையான சுண்டைக்காய்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நான் செஞ்ச மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.